உறுப்பினர்களே, கௌரவ ஆளுநர் அவர்களே, அமைச்சின் செயலாளர்களே, மேடையில் இருக்கின்ற மூத்த பேராசிரியரே மற்றும் அவையில் இருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, இன்று பட்டம் பெற வருகை தந்திருக்கின்ற நாடகத்துறை சார் கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். டவர் மண்டபத்தின் கற்க நெறி வடக்கிலும் உருவாக வேண்டும் என்ற பேராவல் பூர்த்தியாகி முதலாவது பட்டமளிப்பு விழா யாழ்ப்பாணத்தினுடைய மிக பிரம்மாண்டமான இந்த கலாச்சார மண்டபத்திலே நடைபெறுவது பாராட்டுக்குரியது. நாடகம் எல்லா மொழிகளிலும் உருவாகி இருந்தாலும் இலங்கை தமிழர்களுடைய வரலாற்றிலே நாடகம் மிக பழமையானது. தமிழ் வேந்தர்களுடைய காலத்திலேயே இந்த மண்ணிலே நாடகத்துறை நிலை பெற்றிருந்திருக்கிறது. அதற்கு பின்னாலும் ஆயிரத்தி எண்ணூறுகளிலே பல அரங்கங்கள் அமைக்கப்பட்டு இங்கே கூத்துகளும் நாடகங்களும் நடன நிகழ்ச்சிகளும் நடைபெற்ற வரலாறு உண்டு. எப்படி கண்டிய நடனம் பழமை வாய்ந்ததோ, ஈழ